எனது கட்சியின் பெயர் RSC ராஜ சூரிய சோழன். எனது தாய்நாடு இந்தியா. இந்தியாவில் தமிழ்நாட்டில் பிறந்தேன். சென்னையில் வசிக்கிறேன். என்னிடம் பணம் இல்லாமல் உலகம் முழுவதும் கட்சியை பரப்ப திட்டமிட்டுள்ளேன். 2025ஆம் ஆண்டு எனது கட்சியின் கொள்கைகளை வெளிப்படுத்துகிறேன். உலகத்தில் எத்தனை நாடுகள் இருக்கிறது? ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் சட்டங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. மதத்தைச் சார்ந்த கட்சிகள், மொழியை சார்ந்த கட்சிகள், ஜாதியைச் சார்ந்த கட்சிகள், நாத்திகம் சார்ந்த கட்சிகள், இப்படி எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. மற்றவர்கள் மனதில் இடம் பிடிக்க வேண்டும். உலகில் உள்ள அனைத்து கட்சித் தலைவர்கள் மனதிலும் இடம் பிடிக்கப் போகிறேன். இது போட்டி அல்ல, அறிவுபூர்வமான விளையாட்டு ஆரம்பம். எனது கட்சியின் கொள்கைகள். வெளியீடு. ஒன்றாவது கொள்கை. உலகில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் படிக்கும் பாடங்களில் கட்டாய பாடமாக சட்டப்படிப்பை கொண்டு வர வேண்டும். இரண்டாவது கொள்கை. வங்கியில் ஒருவர் வீட்டுக் கடனை வாங்கி அதை கட்ட முடியாமல் இருக்கும் வாடிக்கையாளர் வீடு ஜப்திக்கு வந்தால் அங்கு வங்கி உரிமையாளர் கட்டாயமாக வர வேண்டும். விரைவில் உலகம் முழுவதும் இந்த சட்டத்தை அமல்படுத்த வேண்டுமா? உலகில் உள்ள அனைத்து நாட்டு சட்டத்திற்கும் இது பொருந்தும்.